ஏலே, வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை வருது. இன்னைக்காவது சின்சியரா வேலை செய்யுங்க.
செய்யற வேலையை சின்சியரா செய்யற தொழிலாளிங்க பெங்களூர்லயே உங்க கடையில மட்டும்தான் இருக்காங்க. இது அடிக்கடி நீங்க மறந்துடுறீங்க. எங்களையெல்லாம் நீங்க தெய்வமா மதிக்கணும், மதிக்கிறதே இல்ல. நாங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
ஏல அறிவு வெட்ட முண்டம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே தண்டம், இதுல உங்களை தெய்வமா வேற மதிக்கணுமா? லண்டன்ல இருந்து என் பையன் வரட்டும், உங்க மாதிரி முட்டாள்களை எல்லாம் வெளியேற்றிட்டு புத்திசாலியா வச்சுக்க போறேன்.
புத்திசாலிகளை வச்சுக்க போறீங்களா?
என்னடா ஆச்சு?
ஒண்ணும் ஆகல. அப்ப நீங்க எங்க முதலாளி போவீங்க?
பேசுவடா. வர வர இந்த ஸ்தாபனத்துல தொழிலாளி யாரு முதலாளி யாருன்னு வித்தியாசம் தெரியாம போய்கிட்டு இருக்கு.
தொண்ணூறு ஒண்ணு. ரவி ஆயுத பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னடா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க. இவர் பேச ஆரம்பிச்சாரு பொழுதே விடிஞ்சு போகும், புரியுதா?
குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது போதும். மூதேவிகளா குளிக்காம கொள்ளா வந்து நிக்காதீங்கடா.
குளிச்சிட்டு தான் வருவோம். உங்க வண்டி வந்துருச்சு, கிளம்புங்க.
கிளப்புறதுலே
முதலாளி, கார் ரெடி, நீங்க சீக்கிரமா கிளம்புங்க.
காரெல்லாம் ரெடியா இருக்கிறது சரி, நீங்க எல்லாரும் காலையில எட்டு மணிக்கு ரெடியா இருக்கணும். நாளையில இருந்தாவது சாமியை கும்பிட்டு உருப்புறதுக்கு வழிய பாருங்கடா.
சாமி கும்பிடுறதுலாம் எங்களுக்கு தண்ணி போட்ட பாடு, சி தண்ணி போட்ட பாடு, அதெல்லாம் நாங்க பிரமாதமா கொண்டாடுவோம். நீங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, இப்படி ஆம்பளை ஔவையார் மாதிரி கொம்பெல்லாம் ஊனிட்டானதான் விடிய காலையில தான் போய் சேருவீங்க.
புறப்படுங்க.
எங்க பொழப்பு கெட்டுடும்.
ஏய் முதலாளி, எதமா பதமா பார்த்து உட்கார வையா.
என்ன வீட்டுக்கு அனுப்புறதுல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
பணி முதலாளி, பணி. மேல பாத்தீங்களா, இப்படி ஒரு பணியில் நீங்க நனைஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்? உங்களை நாங்க முதலாளியாவா நினைக்கிறோம், தெய்வமா நினைக்கிறோம்.
ஆ, வேற என்ன நினைக்கிறேன்?
தெய்வம் பணி நனையக்கூடாது, நனைஞ்சா உடம்புக்கு ஆகாது. சால்வையை போத்தி சீக்கிரமா கிளம்புங்க, சாவி அங்க இருக்கு. கார் கிளம்பும் வரை காத்திருக்க நேரம் இல்லை, அதனால
முதலாளிக்கு விட்டுருவான்.
எது?
காரை ஸ்டார்ட் பண்ணி தள்ளி விட்டுருவோம்.
ஆ ஓகே தள்ளு. ஆ ரெடி.
இப்படி
உப்புன்னு தூக்குதுப்பா. ஐயோ கடவுள் ஏன் கல்லானோ, கல்லானாலும் நீதான்ப்பா கடவுள். நீ சொல்லு,
எவன்டா மலையில மாரியாத்தாளுக்கு மந்திரிக்கிறவன்?
அவன் கிடக்குறாங்க கடவுளர். நீ சொல்லுப்பா, வாயில வாசனை வரல இல்ல? ஓகே கொடு, நான் பாத்துறேன். அம்மாவை நான் சமாளிக்கிறேன். மா, ஒரே மழை. அம்மா, பக்கத்து வீட்டுல ஏதோ கருவாடு வாசனை அடிக்குது, நீ மூக்க மூடிக்க.
என்னம்மா அப்படி பாக்குற?
நான் ஒண்ணு தப்பா பாக்கலையேப்பா.
இல்ல, நீ பாக்குறத பார்த்தா நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டு வந்ததை நீ கண்டுபிடிச்சிட்ட மாதிரி இருக்க.
அதெல்லாம் நீயா நினைச்சுக்கிற. முதல்ல உள்ள வா.
அப்ப நீ என்ன தப்பா நினைக்கல? இல்ல,
நான் தப்பா நினைக்கலடா, வா.
சரி வா.
தலையை தொடச்சுக்கப்பா.
ஆ அம்மா, நீ நல்லா அம்மா. ஆமா,
உட்காரு, உட்காருடா.
ஆ நான் உட்காந்துக்கிறேன்.
ம்,
அம்மா, நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து என்னைக்காவது தவறி இருக்கணாம்மா?
செய்ய வேண்டிய கடமையில இருந்து தவறலப்பா, வாழ வேண்டிய வாழ்க்கையில இருந்து தவறிட்டியே.
ஆ
ஏண்டா இப்படி உன்னை நீயே அழிச்சுக்கிற?
அம்மா, எனக்கு மனசு சரியில்லைம்மா. அம்மா, நீ சாப்பிட்டியா? என்னை விட்டு என்னைக்கு நீ சாப்பிட்ருக்க? அந்த காலத்தில் எங்கள் அப்பனுக்காக காத்திருந்த, இந்த காலத்தில் அவர் மகனுக்காக காத்துட்ருக்க. நீ பெண் தெய்வம். நாளை காலையில் சீக்கிரமாக அலாரம் வச்சு எழுப்பு, அப்போதான் நீ பெண் தெய்வம்.
இன்னொரு கால் எங்க சார்?
ஆ, பாக்கெட்ல இருக்கு.
தைரியமா வண்டியில ஏறி உட்கார சொல்லிட்டேன். உண்மையிலேயே உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? இத நீ கார்ல ஏறதுக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். இப்ப ஒண்ணும் குறைஞ்சு போல. அதோ தெரியுதே பஸ் ஸ்டாண்டு, அங்க இறக்கி விட்டேனா நான் பஸ்லயே போயிடுவேன்.
Good morning. Sorry, நமஸ்காரம்.
வாடி உன்னை நான் வீட்டுல டிராப் பண்றேன்.
அப்படியே என்னையும் ஒர்க் ஷாப்ல இறக்கி விட்டுறியா? பாத்துமா, ஸ்டேரிங் இடிக்க போகுது. ரவி, பிரேக் அமுக்கு. இந்தா, நான் சைக்கிள்ல போறேன், நீ பஸ்ல போ.
என்ன அவசரம்? வண்டியில பிரேக் இல்லப்பா.
பிரேக் இல்லாட்டி ரெண்டு வீல் இருந்தா போதும், போடா.
குரங்கு குறுக்க வருது தானே பிரேக் போட்டேன், அப்போ வந்து கார் மேல இடிக்கிறியே, கண்ணுல
இருக்கிற ரெண்டு கண்ணையும் உன் மேல வச்சிருக்கேன், அப்புறம் நான் என்ன பண்றது? என்ன பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரியா தெரியுது? இப்ப பார். அம்மா, ஆ ஆ கை முட்டி கால் முட்டி, ஐயோ பெங்களூர் பெருமக்களே எல்லாம் வாங்க, முட்டி முட்டி அடிச்சு இடிச்சு, ஐயோ அம்மா, ஆ வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டி அம்மா என்ன இடிச்சுடா பாரு, வழி கூட வச்சுடா, ஐயோ வெளில வர சொல்லுங்க. ஆ தேடி கொக்கு மாதிரி எட்டி பாக்குறேன்.
தம்பிக்கு எங்க அடிபட்டுருக்குன்னு தெரியாம கத்திக்கின்னு இருக்குது, நீ பாட்டுக்கு உள்ள உட்கார்ந்திருக்கே, வெளியில வாமா. ஏன் சார், உங்க வண்டிக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா?
ஐயோ வண்டியா? வண்டி போச்சுன்னா கூதலே போச்சுமா. மனுஷன் மனுஷனுக்கு ஏதாவது அடிபட்டு கை கால் ஒரு முக்கியமான ஐட்டம் போச்சுன்னா இந்த கன்னி பையனை யார் கட்டிக்குவா? இந்த பொண்ணு கட்டிக்குமா? நீ கட்டிக்குவியா?
வண்டி ஓட்டி பழகிறதா இருந்தா கிரவுண்டு மேல ஓட்டுங்கோ.
ஆ, சைக்கிள் மேல ஓட்டாதீங்க.
எங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு சேஃப்டியே இல்லாம போச்சு.
பெரிய சேஃப்டி. வீட்டுல ஒரு வேலை செய்ய வக்கில்ல, வீதிக்கு வந்துட்டீங்க பஞ்சாயத்து பண்ண. அட வாடா.
போடா. ஐயோ அம்மா, சுத்தி கேளுங்க, அங்க கேளுங்க, அவட்ட கேளுங்க, அங்க கேளுங்க, ஹாஸ்பிடல் கூட்டு போங்க, அழுகுறாளா பாருங்க. ஐயோ அம்மா கேளுங்கயா, நல்லா கேளுங்க, நல்லா. ஆ போதும் போதும் போதும், ஆவுன்னா வந்துருவீங்களே நூன் ஷோ காட்டுற மாதிரி. போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ரெண்டு பேரும் இடிச்சுட்டா உங்களுக்கு கொண்டாட்டமா? ஏதோ ஒரு வயசு பொண்ணு ஒரு அழகான பையனை பார்த்த உடனே வந்து இடிச்சிட்டா. போங்க. குரங்குன்னு சொன்னேன்ல, அது இப்படிதான் புத்தியை காட்டும். உன் கண் கலங்குனா என் மனசு தாங்க மாட்டேங்குது. இவ்வளவு நாளா உனக்காக என் மனசு கலங்குதே, அது மட்டும் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏங்க நீங்களே சொல்லக்கூடாதா?
இல்ல நான் எப்படி?
நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, கல்லா இருக்க மனசு எப்ப கனியுதோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். L for love till I love you.
ஆமா, ஆஷா எங்க போயிருக்கா?
அம்மா காலையிலே எந்திரிச்சு ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் போயிட்டாங்க. இதை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க முதலாளி.
பிக்னிக் போயிருக்காளா?
மரத்தோரமா நிறுத்து.
முதலாளி, நீங்க மட்டும் குடிக்காம என்னையும் குடிக்க வச்சு ஏன் இப்படி வழிநடுக பிரச்சனை பண்றீங்க?
ஃபாரின் போறதுக்கா சொல்றேன், ஊரின் போறதுக்கு தானே நிறுத்த சொல்றேன்.
ஸ்கூல் பையன் மாதிரி இந்த ஆள் கூட பெரிய தொந்தரவா இருக்கு, தடி வேற.
ஏ ரவி, தனியா போ, பயமா இருக்கு, கொஞ்சம் பின்னால வாடா.
ஆ, உங்களோட பெரிய தொல்லையா போச்சு சார்.
ஏப்பா ரவி, என்ன எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை படுக்க வச்சுட்டு போயிட்டானே, எப்படி ஓட்டுறது?
சொல்லுங்க. படுத்துக்கிட்டே ஓட்டுறது.
அப்ப படு.
சும்மா வயித்தெரிச்சல கிண்டாதீங்க முதலாளி. எவனோ ஒருத்தன் நம்ம வண்டியை பாட் பாட்டா உடைச்சிட்டு போறான், அது யார் என்னன்னு பார்த்தா அவன் மூஞ்சி மாதிரி உடைக்க வேண்டாம்.
யாரா வேணான்னு சொன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
சீக்கிரமா ஏறுங்க.
ஏறண்டா.
ஓய், யார் பாரு வீட்டுல?
யார் நீ? ஏன் ராத்திரி வந்து கத்திட்டு இருக்க?
கத்துறமா அந்த ஆளை வர சொல்லியான்ற.
மரியாதையா வெளியே போ, இல்ல மரியாதை கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும்.
மரியாதை கொடுத்து அனுப்புவீங்களா? என்னங்கடா அது வம்பா போச்சு. வண்டி அடிச்ச உள்ள இருக்கா, அவளை வர சொல்லியா?
டேய், ஒழுங்கா வெளில போறீங்களா இல்ல உத வாங்கிட்டு போறீங்களா?
ஆ ரவி அடிச்சிருவாருங்க போல் இருக்கு, எனக்கு பயமா இருக்குடா.
எனக்கு கூட தான் பயமா இருக்கு முதலாளி.
உனக்குமா?
ஆமா, நீங்களா கொஞ்சம் தைரியமா பேசுங்க.
ஏய், நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா நீ அந்த அளவுக்கு போயிடாத.
எந்த அளவுக்கு முதலாளி?
ஐயோ அறிவட்டவனே, ஆஸ்பத்திரி அளவுக்கு போயிடாத.
ஆ, ஆஸ்பத்திரியா?
அவன் பாய ஆரம்பிச்சானா தாங்க மாட்டீங்கடா பாவிகளா.
யோ, இப்ப உங்களுக்கு என்ன ஆகணும்?
ஆ, அப்படி பணிவா கேளு. வண்டியில டேஞ்சர் லைட் உடைஞ்சு போச்சு, ஹெட்லைட் உடைஞ்சு போச்சு, இண்டிகேட்டர் உடைஞ்சு போச்சு, கண்ணாடி உடைஞ்சு போச்சு. எல்லாம் எவ்வளவு ஆகும் தெரியுமா? எவ்வளவு ஆகும் முதலாளி?
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா.
அவங்க என்ன கேக்குறாங்களோ கொடுத்து அனுப்பு.
அப்படி போட் தாக் முடிவோட வரா முதலாளி. நீங்க பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்றீங்க. ஆனா இந்த பசங்க உங்க அப்பா அம்மா வச்ச பேரையே போயிடுவானுங்க போல இருக்கு.
ஏற்கனவே பேர் போனவர் போல இருக்கு, ஒசரத்துல இருக்காரு.
உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
நாங்க ஒண்ணும் அநியாயமாலாம் கேட்க மாட்டோம், நியாயமா தான் கேட்போம். கேட்டுட்டோமா முதலாளி?
ஒன்னா கேட்க போற கேளுடா.
அப்ப பொண்ணே கேட்டுட்டவா?
வம்பெல்லாம் விலைக்கு வாங்காத, தேவைப்பட்டதை கேளு.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தஞ்சு பைசா.
இதுல நானூறு ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
பாரு, அஞ்சு பைசாவை தூக்கி ஏறி. நாமெல்லாம் மான மரியாதை உள்ளவங்க.
நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு, ஆனா அஞ்சு பைசா சேஞ்ச் இல்லையே.
அதுதானே நம்ம கிட்ட இருக்க ஸ்பெஷல். எது இருக்கணுமோ அது இருக்காத.
ஆனா விசிட்டிங் கார்டு இருக்கு.
ஆஹா, மாட்டிக்கிச்சு.
இந்தா, இதை எடுத்துட்டு வந்து இந்த அட்ரஸ் நாளை காலைல அஞ்சு பைசா கலெக்ட் பண்ணிக்க.
ஏண்டா நம்ம கடைக்காடு தானே?
என்னையா?
உன்னை தவிர வேற யாராவது மேல இருக்காங்களா?
இல்ல.
அப்ப கீழே இறங்கி வா. என்ன ஞாபகம் இருக்கா?
கொஞ்சம் அப்படி திரும்புங்க.
எந்த பொசிஷன்ல பார்த்தாலும் ஞாபகத்துக்கு வரலையே.
இந்த பர்ஸ் ஆவது ஞாபகம் இருக்கா?
ஏன் பர்சாச்சே, அது எப்படி உங்ககிட்ட வந்தது? பிப்பாக்கெட் அடிச்சிட்டீங்களா?
இது வரைக்கும் இல்ல, இனிமேதான் அடிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். பர்ஸே இல்ல. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. இப்போ என்ன ஞாபகம் இருக்கா? அஞ்சு பைசா நீ மிச்சம் தரணும், அதாவது ஞாபகம் இருக்கா?
அஞ்சு பைசா அல்பம் ஒரு அஞ்சு பைசாக்காகவா மாருதி கார்ல பெட்ரோல் எல்லாம் ஊத்தி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
அத பத்தி நீ கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தான் ரொம்ப பெரிய மனுஷனாட்டம் விசிட்டிங் கார்டு எல்லாம் கொடுத்து காசை கலெக்ட் பண்ணிக்கோன்னு சொன்னல, கொண்டாய் அஞ்சு பைசாவை.
ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு. அவசியம் வேணுங்களா?
வேணும்னு கேக்குறேன்ல,
ரெண்டு அஞ்சு பைசா ஒன்னா சேர்ந்து பத்து பைசாவா இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா?
எனக்கு தேவை ஏன் அஞ்சு காசு? நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எனக்கு ஏன் அஞ்சு பைசா வேணும்.
நான் ஏன் தடுமாறுறேன்னா, மைசூர் மகாராஜாவோட கடைசி வாரிசே நான் தாங்க. தானம் பண்ணி தானம் பண்ணி தான் கர்நாடக மாநிலத்தையே கவர்மெண்ட் கொடுத்துட்டோம். அதனாலதான் அஞ்சு பைசா கூட இல்லாம திண்டாட்டமா இருக்கு. கடன் வாங்கி தரேன். ஹலோ பிரதர்ஸ், நண்பர்களே, ஒரு அஞ்சு பைசா கடனா கொடுக்க முடியுமா?
அந்த அளவுக்கு இங்க யாரும் பிச்சைக்காரன் இல்ல.
நேரத்துக்கு கை கொடுக்க மாட்டீங்களே அண்ணா. நீங்க
மைசூர் மகாராஜாவுக்கு கடைசி வாரிசே நான் தான். இப்படி தானம் பண்ணி தானம் பண்ணியே கர்நாடகா மாநிலத்தையே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன். கடைசியா இருக்கிறது இந்த அஞ்சு பைசா தான். தம்பி, இத வச்சுக்கிட்டு நீயாவது நல்லா இருப்பா.
கண்மனை தன்னை சுடும். இந்தாங்க.
அஞ்சு பைசாவுக்கு இவ்வளவு மரியாதை இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இதை நானே கொடுத்திருப்பனே.
ஆஷாக்காருக்கு என்னாச்சு? எதனா ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்ட்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நேத்து இங்க வந்து தகராறு பண்ணாரு ஒரு மெக்கானிக். அந்த ஆளுக்கு அம்மா போன் பண்ணி வர சொன்னாங்க. இந்த கார் ஒரு மாசம் ஒர்க் ஷாப்ல இருக்குன்னா என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த ஆளு கண்ணா பண்ணான்னு உடைக்கணும்னு சொன்னாரு. அதான் உடைச்சு அனுப்புறாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
வேலைக்காரன்ல இவன்ல வேலைக்காரன். ஐநூறு ரூபா பில் போடுற வண்டியை கொண்டாடான்னா மாச கணக்கா வேலை செய்யற வண்டியெல்லாம் கொண்டாந்துருக்கிறான். ஆமா, ஏங்க அப்பா சவுண்ட் இவ்வளவு வருது, பார்ட்டி யாருடா?
Town party.
ஆ
வயித்துல பிறக்காம பணத்துல பிறந்த ஒருத்தியோட திமிருக்கு அடையாளம் தான் இந்த வண்டி.
ஆ
முதலாளிக்கு பணப்பெட்டி ரொம்பணும், தொழிலாளிக்கு வயிறு ரொம்பணும். நம்ம பாலிசிக்கு இந்த வண்டி சரியான தீனி.
<laughs>
வேலைக்காரன்னா இவன்ல வேலைக்காரன்.
ஆ
ஆ, நான் சொல்லல, நீங்க சொன்னது. அதனால அடுத்த மாசத்துல இருந்து சம்பளத்தை கொஞ்சம் ஏத்துங்களேன்.
முதல்ல வண்டியை தேத்து, அப்புறம் நாங்க ஏத்துறோம். ஆ.